உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, மாசி மாதம் எட்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் விசாக நட்சத்திரத்துல காலை பதினோரு மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் அனுஷ நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி காலை எட்டு மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை பதினோரு மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக பைரவர். இன்னைக்கு மாலை நேரத்துல பைரவரினுடைய அபிஷேகம் பார்ப்பதும், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய அஷ்டோத்திரம் காதுகளால் கேட்கிறதும், அந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், நாம ஏதாவது குடுக்கல் வாங்கல்ல ஒரு வட்டி, ஒரு வரி, ஒரு வாய்தா, ஒரு கடன், அதை இன்னைக்கு சிறிய தொகையாவது கொடுக்கறது அப்படிங்கிறது, மலை போல இருக்க கடன் கூட தேய்ந்து அழிந்து அந்த கடன் நமக்கு அடையும் அப்படிங்கிறத ஒரு அர்த்தமா நம்ம நேயர்கள் எடுத்துக்கணும். இந்த சந்திராஷ்டமத்திற்கு இந்த பைரவரினுடைய வழிபாடு மேலும் பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இப்படி சந்திரன் விசாகம் அனுஷம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை நானே நேர்ல போறேன், நானே நேரா கேட்கிறேன். நம்ம எப்பவும் தடாலடியா அடிக்கிற ஆள் தான். அட வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, இந்த வள வள கொல கொலை எண்ணெய் தடவின மாதிரி வெண்ணெய் தடவின மாதிரி பேச்செல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. நமக்கு இந்த பேக்கரி ஐட்டம்லாம் பிடிக்கவே பிடிக்காது. நமக்கு ஃபுட்டு எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், லேசாக தொட்டுக்கிட்டா பரவாயில்லைங்க அப்படின்னு இன்னைக்கு கேளிக்கை வாடிக்கை விருந்து, அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு, தடாலடியான ஒரு நாள் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்ப அடிச்சு நொறுக்கிட்டு போகக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கிறதுக்கு எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அபராதம். அடடா அபராதமா சார், ஃபைனா சார்? ஆமா, அச்சோ இருபது ரூபா எக்ஸ்ட்ரா போயிடுச்சே, ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா போயிடுச்சே, நூறுரூவா எக்ஸ்ட்ரா போயிடுச்சே. இந்த எக்ஸ்ட்ரா காசு எக்ஸ்ட்ரா நம்பருங்கிறது நீங்க உங்களை விட்டு போயிடும். கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ விவரம் தெரியாம கூட கொடுத்துட்டோமோ. நம்மளை பார்த்து இன்னைக்கு விவரம் தெரியாத ஆளுன்னு நினைச்சிருவாங்க, விவரம் தெரியாத ஆளுன்னு சொல்லுவாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ விலாசம் எங்க, அட்ரஸ் எங்க, லொக்கேஷன் எங்க, கடை எங்க, கன்னி எங்க, வாசல் எங்க, கடகன்னி எங்க, வாசல் எங்க அப்படின்னு, காய்கறி எங்க, இன்னைக்கு பேப்பர்காரங்க எங்க அப்படின்னு இப்படி தேடி அலைய வேண்டிய தருணம். சந்திரனே கொஞ்சம் அலையிறாருல்ல, அப்புறம் நீங்களும் கொஞ்சம் அலைஞ்சுதானே ஆகணும். எதிர்ப்பு கொஞ்சம் பலமாக தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தும் அவ்வளோ சீக்கிரம் உங்க யோசனையை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா நீங்க சொல்றது நல்லதுக்குன்னு யாருக்காவது தெரியுமா? இந்த ஊரை திருத்துறது, சொந்தக்காரனை திருத்துறது, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை திருத்துறது, நம்ம சிநேகிதர்களை திருத்துறது, திருத்துறதுக்கு நம்ம என்ன பரீட்சை பேப்பரா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. யாரையும் திருத்துற வேலை நமக்கு வேணா முடிஞ்சா நாம திருத்திப்போம். நம்ம I think பண்ணதெல்லாம் போதும், தலைவலி வந்தது தான் மிச்சம். உருண்டு பிறண்டு அடம் பிடிச்சி கை காலை ஆட்டி எவ்வளோ காரியங்கள் பப்ப பப்பா அப்படின்னு முடிவெடுக்க முடியாத தருணங்கள், முன்னும் பின்னும் கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய தருணங்கள். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, வழிபாடு, நேரங்காலம் பார்க்காம வேலை செய்வது. இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்டே இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டு, எல்லா உலகத்துக்கும் எல்லா ஊருக்கும் ஃபோன்லேயே நிறைய விஷயம் நடக்குது. நேரங்காலங்கள் மாறி மாறி நம்ம ரிப்போர்ட்லாம் டெலிவரி பண்ண வேண்டியது. இப்படி கொடுத்து வாங்குறதும், நம்மளோட சேவையை கொடுக்கறதும், நம்மளுடைய பொருளை கொடுக்கறதும் கால நேரமின்றி ஓவர் டைமாகவே போகணும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஓவர் டைம் கிடையாது, ஆனால் உங்களை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ஓவர் டைம் கொடுத்துருவீங்க. ஓவர் டைம் கொடுத்து வாங்குறதுல பெரிய கில்லாடி தான் கடகராசி நேர்களே நீங்கள். அப்போ கொஞ்சம் இந்த டைம் வேஸ்ட் ஆகுதோ அப்படிங்கிற விஷயம், இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு டக்குன்னு வர வேணாமா, நீங்கள் இருந்து இந்த வேலையை முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு அதிகாரமாக சொல்ல வேண்டிய தருணம். நீங்கள் எஸ்கேப் ஆயிடுவீங்க, உங்களுக்கு எஸ்கேபிசம் உண்டு. ஃபுட்டு, ட்ராவல், அகாமடேஷன், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், back to back appointments, meeting, conferences, discussion பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல கலரான வஸ்திரம் இன்னைக்கு இருக்கும். Dark red, dark blue, dark green, dark brown, அடடா இப்படி நல்ல கலர்ஃபுல்லாக இருந்தால சார் நமக்கு நாள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பயணங்கள் முடிவதில்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்புறம் இந்த கூகுள் மேப் லொக்கேஷன் ஷேர் பண்றது, வாட்ஸ்அப்ல லொக்கேஷன் அக்சஸ் பண்றது தெளிவா இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், இந்த மேடை நாகரிகம், சபை நாகரிகம் இதெல்லாம் போச்சு சார். ஒரு மதிப்பு இல்லை, ஒரு மரியாதை இல்லை. ஒரு அந்த காலத்து அப்பெல்லாம் மனுஷனுக்கு மரியாதை இருந்தது, இப்பெல்லாம் பணத்துக்கு தான் மரியாதை. மரியாதையா பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேன்னு சொல்ற கோபம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். மதிக்க மாட்டேங்கிறாங்க சார், இன்சல்ட் பண்றாங்க சார் அப்படின்னு நம்ம வேற கொஞ்சம் கவரிமானுக்கு ஒரு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், அட இருக்கலாம்ல, தப்பு இல்லைல்ல, கொஞ்சம் ரோசக்காரங்க கோவக்காரங்க. ஆனா பாருங்க பாசக்காரங்க சிம்மராசி நேயர்களே. பாசத்துக்கு இடம் உண்டு. ஆனா அதிகாரத்துக்கோ உங்களை பார்த்து விரல் நீட்டி அதிகாரம் பண்ணாலோ திட்டுனாலோ பேசினாலோ போயிட்டு வாடான்ட்டு போயிட்டே இருப்பீங்க. பாசத்துக்கும் அன்புக்கும் பொட்டி பாம்பா அடங்கி இருப்பீங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ உங்களோட கோபம் எங்கே, உங்களுடைய வீரம் எங்கே, உங்களுடைய ரோசம். ஆனா அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமையாகிறதுங்கிறது நல்ல விஷயம்தான். அந்த அன்பு பாசத்துக்காக இயங்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு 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 தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். பணப்புழக்கம் மகிழ்ச்சி தரும். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். மாதக்கடைசியினுடைய பற்றாக்குறைகள் இருக்காது. இருந்தாலும் அளவாக தான் செலவு பண்ணுவீங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்து நானும் அளவாக தானே செலவு பண்ணுவேன், அளந்தளந்து தான் செலவு பண்ணுவீங்க அப்படின்னு. பத்துங்கிற இடத்துல அஞ்சு, அஞ்சுங்கிற இடத்துல மூணு, மூணுங்கிற இடத்துல ரெண்டு. சார் ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், ஒரு பாதி சமாச்சாரம் முடிச்சிட்டேன், மீதியும் கொஞ்சம் முடிச்சாலாம் இல்லை. இந்த விட்ட குறை தொட்ட குறை ரொட்டேஷன், ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, ரெண்டு அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்டையும் ஒன்றா சேர்க்கறது, அப்புறம் பத்தாம இருக்குல்ல டே கேட்குறாங்கல்ல அப்படின்னு தங்க தங்கச்சி கேட்குறாங்களாம், அக்கா கேட்குறாங்களாம், அண்ணன் கேட்குறாங்களாம், சகோதர சகோதரிகள்கிட்ட குடுக்கல் வாங்கல், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள். கொஞ்சம் லோ கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். கேது உங்க ராசியில இருக்கிற வரைக்குமே உங்களோட தன்னம்பிக்கை சற்று குறைந்தே காணப்படும். இன்னைக்கும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சுதான் இருக்கும், தப்பு கிடையாது. இந்த உலகில் தனியாய் வந்தோம், துணிவை தவிர வேறதை துணையாய் கொண்டோம். தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு. உங்க தில்லு துட்டு தான், உங்களுடைய துணிவு தான். தைரியமா துணிஞ்சு பண்ணுங்க, பயப்படாதீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முடிவு. அப்பாடா இன்றைய இப்படம் கடைசி அப்படின்னு தெளிவா முடிவெடுக்க வேண்டிய ஒரு நாள். அப்போ ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அப்படிங்கிற பாடல் உங்களுக்காகவே இருக்குன்னா பாத்துங்களேன். நெஞ்சில் வண்ணம் பூசுகிறாள் அப்படின்னு வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், அப்போ புது விஷயங்கள், வசந்தம் வீசக்கூடிய தருணங்கள், காற்று சாமரம் வீசக்கூடிய தருணங்கள், மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு காணப்படும். அதே மாதிரி கங்க்ராச்சுலேஷன்ஸ்ங்கிற வார்த்தை நிச்சயமா இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் உங்களை கங்க்ராச்சுலேட் பண்ண போறார். உங்க ராசியில தான் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அடுத்து உங்களுக்கு முன்னாடி போக போறார். தன ஆதாயங்கள், குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, மரியாதை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் மாலை நேரம் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. சார் நம்ம ராஜயோகம் உண்டு தானே? ஆமாங்க, ராஜயோகம் உண்டு. என்ன ராஜயோகம்? காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும், அதன் நடுவே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும், கத்தும் குயிலோசை கட்டிட வேண்டும், பாட பத்தினி பெண் வேண்டும், தென்னங்கீற்றுடன் இளநீர் வேண்டும். எப்படி நல்ல ஜூஸு, அசையும் அசையா சொத்தான், டிராவலா, இதெல்லாமே மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். எப்போ? மாலை நேரத்துல. இதுக்கு என்ன விளக்கம்னா, மாலை நேரம் வரைக்கும் கொஞ்சம் லோல் இருக்கும் அப்படிங்கிறது தான். லோல்னா என்ன? அலையிறதுங்க.
அலைச்சலுங்க, மன உளைச்சலுங்க. இந்த இட்லி குண்டான தூக்கி தூக்கி பார்த்த மாதிரி வெந்துச்சா வேகலையா, வந்துச்சா வரலையா, நொந்துச்சா நோகலையான்னு விரலை விட்டு விட்டு எட்டி பார்த்துட்டு இருக்கணும். ஆலய தரிசனங்கள், பிரார்த்தனைகள், தெய்வ பக்தி மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி குருவினுடைய வழிகாட்டுதல் மாலை நேரத்துக்கு அப்புறமா உங்களுக்கு கிடைக்கும். அப்பா ஏதோ கொஞ்சம் ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு அப்படின்னு call waiting, phone waiting, ticket waiting, travel waiting, sir நிற்க விட்டாங்க சார், நிற்க விட்டாங்க சார், வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் சார் அப்படின்னு இந்த வர்றேங்கிறாங்க வரமாட்டேங்கிறாங்க, தர்றேங்கிறாங்க தரமாட்டேங்கிறாங்க. மாலை ஆறு மணி வரைக்கும் இருக்கும். மாலை ஆறு மணிக்கு அப்புறமேலே பொன்பொருள் சேர்க்கை, அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டட், எதிர்பார்த்த விஷயம் எதிர்பார்த்தபடி விருச்சிகராசி நேயர்களுக்கு நடக்கும். அதுதான் ராஜயோகம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்கள், எனக்கும் ராஜயோகம் உண்டு தானே, நீங்க கொடுத்து சந்தோஷப்படுற ராஜான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ராஜாதி ராஜா இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ராஜராஜ சோழன் அப்படிங்கிற நினப்பெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். யாருக்காவது ஒருத்தருக்காவது ஒரு உதவியாவது உங்க திருக்கரங்களால செய்ய வேண்டிய அமைப்பு. அப்போ அவுட் கோயிங் அவுட் கோயிங்கிறது இருக்கும். என்ன ஹெல்ப் கேட்பாங்க, எல்லாம் மணி தான், பணம் கொடுத்து வாங்குறது தான், அப்புறம் பொருள் கொடுத்து வாங்குறது தான். கொஞ்சம் உங்க வண்டி கொடுக்குறீங்களா, கொஞ்சம் இந்த இது கொடுக்குறீங்களா, யூஸ் பண்ணிட்டு உடனே கொடுத்துட்றேன், இந்த இதை கொடுக்குறீங்களா அப்படின்னு கொடுக்குறீங்களா அப்படின்னா அப்ப கொடுக்கறதுனால தானே ராஜயோகம்ங்கிறது. தனுசு ராசி நேயர்களே, சந்திரன் உங்க முதுகுக்கு பின்னாடி இருக்கிறார். பேக் பெயின், இடுப்பு வலிக்குது சார், கை கால் வலிக்குது சார், தோள்பட்டை வலிக்குது சார், முதுகு பகுதி வலிக்குது, பிடரி பகுதி வலிக்குது, இப்படி பின்பக்கம் வலிக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மக்கர் பண்ணும். ஃபோனில் டக்குன்னு சார்ஜ் தீர்ந்து விட்டு அச்சோ சார்ஜர் பின் எங்க, பிளக் எங்க அப்படின்னு தேட வேண்டிய தருணம் இருக்கும். சந்திரனே உங்க ராசியே சந்திரனோட வருகையை தேடுறாரு. அப்ப நீங்க எதையாவது தேடிதான் ஆகணும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன லாபம்ங்கிறது நிச்சயம் உண்டு. பா சார் மாச கடைசியில் அடி வயிற்றுல நல்லா ரோஸ் மில்கா வாத்துட்டீங்க, பிஸ்தா மில்கா வாத்துட்டீங்க, இந்த மில்க் ஷேக்கா போட்டு அடிச்சு நவுத்திட்டீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அப்ப பால் சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, நல்ல அளவாகவே சாப்பிடுங்க, அளவுக்கு மீறக்கூடாது. பேக்கரி ஐட்டம்ஸ், ஸ்நாக்கு, ஸ்வீட்ஸு, பூ, பழம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு அப்படின்னு உங்களை புகழ வேண்டிய தருணம். பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவியா, போயம் போயம், ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தீன்னா உன்னை விட நான் ஹைட்டை எப்படி இங்கிலீஷ் போயிட்டு உக்காந்தாதான் நம்ம ஹைட்டா தெரியும் அப்படின்னா, அப்ப எதிரி இல்லாததுனால நம்ம ஜாஸ்தி தெரியும், எதிரி வந்துட்டாங்கன்னா நம்ம குறைஞ்சு தெரிஞ்சிருவோம். ஆட்டத்தை ட்ரால முடிச்சுப்போம். எதிரிகிட்ட சண்டைக்கெல்லாம் போவேணாம், சமாதானமாவே பேசுவோம், அரவணைச்சே போவோம், கூட்டணி வச்சுப்போம், லெவலாவே பேசுவோம், விட்டு கொடுத்து பேச வேண்டிய தருணங்கள், வெற்றி தர வேண்டிய அமைப்பு மகராசி நேயர்களுக்காக உண்டு. பழி வாங்குறேன், சண்டைக்கு வரியா, சுண்டக்காய் பயிலன்னா உங்களை சுண்டையா சுண்டைக்காயாக்கிடுவாங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை குடத்துக்குள் ஏற்றி வைத்த விளக்கு, வெளிச்சம் வெளில தெரியுமா? தெரியாது. அப்ப நீங்க இருக்கிற இடமும் தெரியாமலே இருக்கும். டென்ஷன், படபடப்பு, என்ன பாருங்க என்ன பாருங்க, அச்சோ இதை கொஞ்சம் செய்யலாமே, இதை கொஞ்சம் பண்ணலாமே, நீங்க வாங்கலை, நீங்க வாங்கலை, நீ கேள, நீ கேள, யாரும் கேட்க வர மாட்டாங்க. அப்ப சொந்த பாட்டு, சொந்த கதை, சோக கதை, பா புலம்பியாவது தீக்கணும் சார், யாருக்கிட்ட புலம்புறது, ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். தடுமாற்றத்துக்குரிய தருணங்கள், டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட் சப்மிஷன் மனதிற்கு தடுமாற்றங்கள் தரும். இந்த இந்த அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறத ஃபீல் பண்றதுக்கான தருணம். அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. சார் மூணு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு சார், ராத்திரி படுத்ததே லேட்டு, கண்ணில் பாருங்க கருவளையமே போட்டுச்சு, தூக்கம் பத்தல, பேசி பேசி தொண்டை தண்ணி காஞ்சு போச்சு. இல்லை எனக்கு இல்லை கும்பராசி நேயர்களே நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு தொண்டை தண்ணி காஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு சின்ன சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இருக்கும். மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி. அப்ப என்ன அர்த்தம்னா மாலை நேரம் வரைக்கும் உங்களை வெயிட் பண்ண விட்டுருவாங்க. கொஞ்சம் அசௌகரியமான பிரயாணங்கள், அசௌகரியமான சந்திப்புகள். இந்த பதில் சொன்னாதான் தெரியும் கஷ்டம் எவ்வளோன்னு. கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி, கேட்டுக்கிட்டே இருக்கலாம். பதில் சொல்லி பாருங்க அது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. என் கேள்விக்கு என்ன விடைன்னு அர்ஜுனன் கிருஷ்ண பரமாத்மாவை பகவத்கீதையில கேட்ட மாதிரி உங்க குரு விட நீங்க என் கேள்விக்கு என்ன பதில்னு கேட்கறதுக்கான ஒரு நாள். ஆனா அதுக்கு விடை வருமானா மாலை நேரத்துக்கு அப்புறமா விடைங்கிறது மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உறவுகள் தொடர்கதை, ஒரு கதை என்றும் முடியலாம். அதாவது வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்கள் மாறலாம், ஆனா போர்க்களம் மாறாது. மாத்தி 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 வந்துகிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து காரிய தடைகள், சிரமங்கள் எல்லாத்தையும் ஏறி குதிக்க வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டும். ஒன்னே ஒன்று, காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது மட்டும் வரக்கூடாது. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நீங்கள் ஒன்னே பில்டிங் காம்ப்ளெக்ஸ்ன்னு நினச்சிக்காதீங்க. தாழ்வு மனப்பான்மை. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு ரமேஷ் நமஸ்காரம் செய்து, மலேசியா பத்துமலை முருகனை பிரார்த்தனை செய்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.